ஒன்டாரியோவில் இருக்கின்ற கனடாவின் பரபரப்பான சாலைகளில் ஒன்றான ஹைவே 401 மில்டன் பகுதியிலே நேற்று சனிக்கிழமை காலை இடம்பெற்ற கோரமான ஒரு வாகன விபத்திலே கேம்பிரிட்ஜை சேர்ந்த 40 வயதுடைய பெண்மணி ஒருவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றார். இந்த விபத்திலே 6 வயது மதிக்கத்தக்க அந்த பெண்ணுடைய மகளுக்கு சிறு காயங்கள் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சனிக்கிழமை காலை 10 மணியளவில் ஜேம்ஸ் நோ பார்க்வேக்கு அருகிலே கிழக்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போது இந்த அனர்த்தம் நிகழ்ந்துள்ளது. அந்த பெண் செலுத்தி வந்த வாகனம் முதலில் காப்பு தண்டவாளத்தில் மோதியதாகவும் அதனைத் தொடர்ந்து அதே திசையில் வந்து கொண்டிருந்த பிக்கப் ட்ரக் ஒன்று குறித்த வாகனத்துடன் மோதியதாகவும் ஒன்டாரியோ மாகாண போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தின் காரணமாக அந்த காரை ஓட்டிச் சென்ற பெண்மணி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக உறுதி செய்யப்பட்டது என்றும் அவருடைய 6 வயது மகள் சிறு காயங்களுடன் மீட்கப்பட்டு உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார் என்றும் குழந்தையின் உயிருக்கு ஆபத்து இல்லை என்றும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அதேபோல அந்த பாரவூர்தியிலே பயணித்த 4 பேருக்கும் எந்த காயங்களும் ஏற்படவில்லை என போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த விபத்தை தொடர்ந்து ஹைவே 401 நெடுஞ்சாலையினுடைய கிழக்கு நோக்கிய விரைவு பாதைகள் போலீசாரினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட்டு அங்கே விசாரணைகள் நீண்ட நேரம் நடைபெற்றது. பல மணி நேர விசாரணைகளை தொடர்ந்து நெடுஞ்சாலை மீண்டும் போலீஸ் கட்டுப்பாட்டிலிருந்து பொதுமக்கள் பாவனைக்காக திறந்துவிடப்பட்டது. விபத்தை நேரில் கண்டவர்கள் அல்லது அது தொடர்பான மேலதிக தகவல்களை அறிந்தவர்கள் மிசிசாகா பிராந்திய OPP பிரிவினரை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த துயரச் சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.